சேலத்தில் ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு பணம் கொடுக்க முயன்ற வேட்பாளரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடிந்து கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பெரிய சோரகை சென்றாய பெருமாள் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பின்னர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கினார். சேலம் அதிமுக வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து வாக்கு சேகரித்த போது ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு பணம் கொடுக்க முயன்ற வேட்பாளரை தடுத்து விளையாட்டுத்தனமா நடக்காதே என கடிந்து கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.